சதவீதம் பேர். இவர்களை தவிர வேறு யாருக்கும் கல்வி இல்லை என்ற நிலை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து வரை இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் கல்வி எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டபோது, கல்வி ஆண்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் உயர் வகுப்பை சேர்ந்த இந்துக்களாக, இப்போது அதை தெளிவாக சொன்னா ஆர் எஸ் எஸ், ஜனசங்கம் அந்த அமைப்பை சேர்ந்த உயர் ஜாதியினருக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். அதுபோல் மதரசா நடத்துகின்ற உயர் வகுப்பை சேர்ந்த முஸ்லிம் அமைப்புகளுக்கு கொடுக்கின்றோம். மற்றவர்களுக்கு கல்வி இல்லை என்று சொன்னதுதான் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து லார்டு மெக்காலே பிரபு தலைமையில் எல்லோரும் கல்வி கற்கலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து. அன்று முதல்தான் இந்த உயர் வகுப்பை சேர்ந்தவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் சுதந்திர போராட்டம் என்ற ஒரு போர்வையில் எதிர்த்தார்களே தவிர சுதந்திரத்துக்காக அல்ல, நம் போன்ற சாமானிய மக்கள் கல்வி கற்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் அருட்தந்தையர்கள் எங்கிருந்தோ வந்தார்கள், நம்முடைய நிலையை பார்த்தார்கள். ஆங்காங்கே ஆலயத்தை அமைத்து நீங்கள்லாம் கிறிஸ்தவ மதத்துக்கு வாருங்கள் என்று அவர் கேட்கவில்லை. அது அவர்களுடைய நோக்கம் அல்ல. கிறிஸ்துவினுடைய போதனைகளை மட்டும் போதித்தார்கள். கிறிஸ்துவின் போதனையை போதிப்பார்கள். கல்வி கொடுக்க வேண்டும் என்பார்கள். அதற்காக பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்தார்கள். பள்ளியிலே படிப்பதற்கு யாரை அழைத்தார்கள் என்றால், ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, எல்லோரும் வாருங்கள், உங்களுக்கு கல்வி கற்று தருகிறோம் என்று இந்தியாவில் முதல் முதல் சொன்னவர் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள். அவர்கள்தான் சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கு முதல் புள்ளி வைத்தவர்கள். இன்றும் இந்தியாவில் அல்ல, தமிழ்நாட்டில் நம்முடைய பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற அல்லது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அல்லது நம் பகுதியில் இருக்கின்ற கிறிஸ்தவ கத்தோலிக்க கல்வி ஸ்தாபனங்களில் படித்தவர்களுடைய ஒரு கணக்கை எட்டி பார்த்தால் எழுபது முதல் எண்பது சதவீதம் பேர் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் தான் அதில் கல்வி கற்று சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதிலே முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள், எல்லா சமூகத்தினரும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான் குறிக்கோள், ஏழ்மையானவர்கள், கடைகோடியில் இருக்கின்றவர்கள், எந்த ஜாதி எந்த மதம் என்று இல்லாமல் அனைவருக்கும் கல்வி கொடுத்து மெழுகுத்திரி போன்று தன்னையே முழுமையாக உருக்கி இந்த சமூகத்துக்காக வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர்கள் இந்த கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள். உங்கள் சார்பாக நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள்தான் தியாகம் செய்தவர்கள். நம்முடைய இதை நான் சொன்னது போன்று அருளானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலுலே நமக்கு ஆலயத்தை ஓலையில் இருப்பதை மாற்றி ஓட்டில் ஓட்டுக்கூரையாக மாற்றி தருகின்றார். பத்து ஆண்டுகளில் அவரை சேதுபதி அரசரால் கொலை செய்யப்படுகின்றார். அதே போல்தான் நம்முடைய வீரமாமுனிவருக்கும் ஒரு நிலை ஏற்பட்டது. நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு உங்களை கொலை செய்வதற்கு உத்தரவு வந்து விட்டது, உங்களுக்கு மரண தண்டனை, தலையை வெட்டி கொல்ல வேண்டுமா அல்லது ஈட்டியால் குத்தி கொலை செய்ய வேண்டுமா என்று சொல்லி இங்கிருந்த பாதிரியாருக்கு அது கொடுக்கப்பட்டது. இருபத்தி நான்கு மணி நேரம் நரக வேதனையில் இருந்து பின் விடு எங்கிருந்த ஒரு அழுத்தத்தில் விடுதலை செய்யப்பட்டார். அவர் விடுதலை செய்த அடுத்த நிமிடம் சொன்னது, எனக்கு இயேசுநாதரை போன்று அல்லது அருளானந்தரை போன்று எனக்கும் ஒரு மரணம் கொடுத்து வைக்காமல் சென்று விட்டதே என்று சொல்லி அந்த தூக்கு கயிறை கூட முத்தமிடுகின்ற ஒரு மரியாதைக்குரியவராக வாழ்ந்து மறைந்தவர் தான் தேம்பாவணி எழுதிய நம்முடைய வீரமா முனிவர் அவர்கள். அதுக்காக இந்த மண்ணுக்கு அவ்வளவு பெரிய பெருமை உண்டு. அவர்களுக்கே நம் தமிழ் கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்றால் மிகப்பெரிய ஒரு பண்புள்ள மண் தான் இந்த மண். ஆகவே இது பேராலயமாக இது வளர்ந்திருப்பது, இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அல்லது அறிவித்திருக்கிறது திருச்சபை மூலம் பெருமையாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் லேட்டாக அறிவித்து விட்டார்களோ என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர எப்போதே இது அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மண் இந்த மண் என்பது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்தோம். நம்முடைய ஐயா பாலபிரஜாதி அடிகளார் சொன்னார்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஏன் வெளிப்படையா சொன்னால் நம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெண்கள் மார்பில் துணி அணியக்கூடாது, தலையில் ஆண்கள் தலைப்பாகை கட்டக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, ஆலய தெரு பக்கத்தில் கூட நாம் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட கொடுமையான காலம் அது. அதை எதிர்த்து ஐயா வைகுண்டர் அவர்கள், அவருடைய பெயர் என்ன என்றால் ஐயாவுக்கு தெரியும், நம்முடைய முடிசூடும் பெருமாள் அவருடைய பெயர். அப்போது திருவாங்கூர் மகாராஜா அழைச்சு முடிசூடும் பெருமாள் என்று நீ ஒரு சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட நாடார் சமூகத்தில் பிறந்தவனுக்கு உனக்கு அப்படி பெயர் எப்படி வைக்கலாம், உன்னுடைய பெயர் முடிசூடும் பெருமாள் அல்ல முத்துக்குட்டி என்று பெயர் வை என்று சொல்லி அவருடைய தாய் தந்தையரை கண்டித்து தண்டித்து பெயரை மாற்றினார்கள். அவர்தான் ஐயா வைகுண்டராக இந்தியாவில் எல்லாம் உலகத்திலேயே முதன் முதலாக கடவுள் எங்கிருக்கிறார் என்றால் கடவுள் உன் உள்ளத்தில் இருக்கின்றார், உனக்கு கடவுள் நீதான் என்று ஒரு கண்ணாடியை வைத்து காட்டி கொடுத்தவர் அவர்தான். எதற்காக அதை வைத்தார் என்றால், அங்கேயும் ஒரு சிலை வைத்து விட்டால் இவர்கள் வந்து பூசாரிக்கு வந்து விடுவார்கள், பூநூல் போட்டு விடுவார்கள், ஆகவே அவர்கள் நம்முடைய தெருவில் நடமாட விடமாட்டார்கள் என்பதை அறிந்துதான் அவர்தான் உனக்கு நீதான் கடவுள் என்று சொல்லி சிலை வழிபாடே கூடாது என்று சொல்லி வைத்தார். ஆனால் வீரமா முனிவர் வந்த காலத்தில் இந்துக்கள் நம்பிக்கைகள் எப்படி இருந்தது என்பதை அறிந்து புரிந்துதான் அவர் இவர்களோடு சேர்ந்து நம்முடைய பண்புகளும் நம்முடைய பழக்க வழக்கங்களும் நம்முடைய நாகரிகமும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிலை வழிபாட்டை கொண்டு வந்தார்கள். ஆகவே நம்முடைய மாதாவுக்கு நம்ம நம்முடைய தமிழ் மக்கள் உடுக்கின்ற உடைகளை அணிந்து மகிழ்ந்தார்கள். அவர்கள் தேர் இழுப்பது போன்று சப்பர பவனியை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதுதான் இப்போது இந்தியாவில் உள்ள ஒரு கலாச்சாரமாக, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய ஒரு கலாச்சாரமாகவே மாற்றியது மாற்றியது இந்த மண்ணில் தமிழ் படித்த வீரமாமுனிவர் தான். ஆகவே எந்த அளவுக்கு இவற்றையெல்லாம் தாண்டி வந்திருக்கின்றோம். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். இன்று வைக்கம் வீரர் என்று போற்றப்படுகின்றவரே நூறு ஆண்டு விழா இன்று நடைபெறுகிறது. என்ன காரணம் என்றால் தெரியும், ஐயா நம்முடைய பால பிரஜாதி ஐயா வைகுண்டருக்கு உறவினர் தான் நாராயணகுரு என்பவர். வைக்கத்துல சோமநாதர் ஆலய தெருவில் செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவர்களுக்கு மறுக்கப்பட்டதை எதிர்த்து நம்முடைய மறைந்த தந்தை பெரியார் அவர்கள் போராடினார். ஒரு மாதம் சிறை வைத்தார்கள். அவருடைய மனைவியும் அவருடைய சகோதரியும் தொடர்ந்து போராடினார்கள். ஒரு மாதம் கழித்து வந்தார், மீண்டும் சிறை வைத்தார்கள். ஆறு மாதம் சிறை, மீண்டும் போராடினார். ஆறு மாதம் சிறையில் இருந்து வந்து நாராயணகுருவை, அந்த சமூகத்தை, நம்முடைய நம்முடைய ஐயா பாலபிரஜாதி அவர்களுடைய சொந்தத்தை அந்த வைக்கம் அந்த சோமநாதர் ஆலய தெருவிலே நடக்க வைத்த பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு. ஆகவேதான் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுகின்றார். அதற்கு முன்னால் நான் ஒன்றை சொல்லி கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். அந்த காலகட்டம் எப்படி இருந்தது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டு என்று நான் எண்ணுகின்றேன். சுவாமி விவேகானந்தர் வருகின்றார். நம்முடைய ஐயா சொன்னாங்களே, ராமபிரான் உயர் ஜாதியில் பிறந்தவர் அல்ல, அவர் இந்தியன், நம்மவர், நம்மை போன்ற சாதாரண குலத்தில் பிறந்தவர் என்று சொன்னது போன்று நம்முடைய சுவாமி விவேகானந்தரும் ஒரு சாதாரண நம்மை போன்ற குடும்பத்தில் பிறந்தார். கேரளா வருகின்றார், கொடுங்கல்லூர் என்ற ஊருக்கு வருகின்றார். அங்கே பகவதி அம்மன் ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்தில் உள்ளே அவர் அனுமதிக்கப்படவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டிலே பகவதி அம்மன் ஆலயத்தில் இருக்கின்ற ஒரு ஆலமரத்தில் தான் தங்கியிருக்கின்றார். அதன் கீழ்தான் மூன்று நாட்கள் தங்கியிருக்கின்றார். அவர் சொல்லியதாக மோதிலால் நேரு என்ற ஒரு பேராசிரியர் எழுதியிருக்கின்றார். அவர் சொல்கின்றார், இங்கு நடக்கின்ற முட்டாள்தனமான செயல் உலகில் வேறு எந்த பகுதியிலும் நடப்பதாக நான் அறியவில்லை. உயர் மக்கள், உயர் ஜாதியினர் நடந்து செல்கின்ற தெருக்களில் கூட சாமானிய மக்கள் செல்லக்கூடாது என்ற ஒரு அடக்குமுறை இங்கு இருப்பது போன்ற முட்டாள்தனம் உலகில் நான் வேறெங்கும் பார்த்தது இல்லை என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கின்றார். அவருக்கே அந்த நிலை அந்த காலத்தில். அங்கு வாழ்கின்றவர்களை அவர்கள் சொல்கின்றார், கடுமையான வார்த்தையை சொல்லி, அவர்களுடைய வீடு அவர்களெல்லாம் இப்படி ஒரு ஆட்கள் என்று சொல்லி ஒரு கடுமையான வார்த்தையை அவர் சொன்னதாக பேராசிரியர் மோதிலால் நேரு என்பவர் அவர் ஒரு புத்தகத்திலே எழுதி வந்திருக்கிறார் என்று சொன்னால், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டிலே நம்முடைய நம்முடைய விவேகானந்தருக்கு அந்த நிலை ஏன் ஏற்பட்டது என்றால், அவர் உயர் வகுப்பை சேர்ந்தவர் அல்ல, அவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர் அல்ல.
ஆ, ப- பையன் எப்படி இருக்கான்? பையனா பையனா பொண்ணா? எப்படி இருக்காப்ல? ஆ, பொண்ணு தானே. எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். ரெண்டாவது பையன் தான் வீட்டில். ரெண்டாவது பையன் பிறந்தான்ல. எல்கேஜி.
ஆகவே அவரை ஆலயத்தின் உள்ளே அனுமதிக்கவில்லை.
முடிச்சிங்கன்னா கிளம்பல.
அவரே அங்கே வெளியே இருக்கின்ற ஆலமரத்தில் தான் மூன்று நாட்கள் தங்கி இருந்திருக்கின்றார். அதே ஆள்தான், அதே அவருக்குத்தான் அந்த உயர் ஜாதி இல்லை என்று பல பேர் வந்தார்கள், அவரை பற்றி பேசினார்களே தவிர, ஆனால் அவரை அழைத்து யாரும் அவருடைய வீட்டுக்கு வாருங்கள் தங்குங்கள் என்று சொல்லி யாரும் சொல்லவில்லை.
மேடம் போதும். ரோசனை.
பாருங்கள், விவேகானந்தருக்கே இந்த நிலை. நம்முடைய நாராயணகுரு அவர்கள் அவருக்கு